ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து வைகாசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம ஒரு சும்மா இந்த அம்மனுக்காக ஒரு எளிய பூஜை. அது வந்து முதல்ல குபேரலட்சுமி அம்மன் எதிர்க்க ஒரு குபேர விளக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையில குபேர விளக்கு ஏற்றி வச்சுடணும். குபேர விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்மளால் முடிஞ்சது ஒரு தண்ணி வச்சுட்டோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சமயபுரத்தம்மன், மேல்மருவத்தூர் அம்மன், கருமாரியம்மன், இவங்க 3 பேரும் இருக்கிறாங்க. இவங்க 3 பேரையும் நம்ம மனமாற வேண்டிக்கிறோம். வேண்டிக்கின்னு இன்னைக்கு வந்து வைகாசி பௌர்ணமி, அது கூடிய வியாழக்கிழமை. இன்னைக்கு வியாழக்கிழமை வர்றதுனால நம்ம குபேரரை வேண்டுறோம். குபேரரை வேணுன்னா நல்ல அருள் கிடைக்கும், நல்ல அருள் கிடைக்கும், நல்லது நம்ம நினச்சது நடக்கும். அதுவும் இல்லாத இன்னைக்கு வந்து மைத்ரேய முகூர்த்தம் வருது. மைத்ரேய முகூர்த்தம் வந்து 6:30 to 7:15 வரலையும். அந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்மளால் முடிஞ்ச காசை எடுத்து ஒரு கவரில் கடன் தீர வேண்டும்னு எழுதி வச்சோம்னா நம்மளுக்கு கடன் சீக்கிரமாக அடையக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம். மைத்ரேய முகூர்த்தம்னா சீக்கிரமாக இது பாருங்க, விடுமா கிட்டவா, இந்த கடன் தீர வேண்டும் நீட்டு நம்ம எழுதி இந்த பிரியாணி இலையில ஒரு கவரில் வச்சோம்னா, இந்த கவரில் இந்த நேரத்தில் இந்த டைம் மைத்ரேய முகூர்த்தம் வர டைமில் நம்ம இந்த பிரியாணி இலையில எழுதி ஒரு கவரில் வச்சு நம்ம மனசார இந்த சாமியை வேண்டிக்கணும்னா நம்மளுக்கு சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் அது அடைஞ்சி வரும். அதனால இது நம்பிக்கையோடு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கவரு, இந்த மாதிரி கவர் நம்ம எடுத்துக்கலாம். இது கடன் தீர வேண்டும்ன்ட்டு எழுதி நம்ம இந்த கவரில் வச்சிடலாம்.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம்
கவரில் வச்சிடலாம். அது கூடவே இந்த பணத்தை கடன் அடைக்கிறதுக்காக வச்சிடலாம். இது கூட வச்சுட்டு நம்ம பேர் சொல்லாதுன்னு சொல்லுவோம், வசம்பு. இதையும் இது கூட சேர்த்து வச்சோம்னா இதுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இதை கூட பணத்து கூட நம்ம இதை வைக்கிறோம். வச்சுட்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டு, பச்சை கற்பூரம் வச்சுட்டு, வசம்பு வச்சுட்டு, நம்ம பணத்தை வச்சுட்டு, அது கூட பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும்னு இது சொல்லி நம்ம எழுதி இந்த நேரத்தில் இந்த பணத்தை எடுத்து நம்ம சாமி கிட்ட இப்படி வச்சுட்டோம்னா இந்த கடனை எவ்வளோ சீக்கிரம் கடவுள் நம்ம சாமி அருளால் இந்த மைத்ரோ முகூர்த்தத்தில் நம்ம எடுத்து வைக்கிறதுனால இந்த மைத்ரோ முகூர்த்தத்துக்கு இருக்கிற ஒரு சக்தியால் நம்மளுக்கு கடன் சீக்கிரமாக எப்படியாப்பட்ட கடனாக இருந்தாலும் கோடி கோடியாக இருந்தாலும் கடன் சீக்கிரமாக அடையும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி விசாழக்கிழமைன்றதுனால குபேர விளக்கு நாங்கள் ஏற்றிருக்கிறோம். குபேர விளக்கில் 2 கல்கண்டு, ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் இந்த விளக்கில் போட்டு பணம் ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது இந்த பொருளுங்களாம். அதனால் இந்த பொருளுங்களாம் இந்த விளக்கில் போட்டு இந்த விளக்கை ஏற்றி இன்றைக்கி விசாழக்கிழமை, வைகாசி பௌர்ணமி. அதனால் குபேரலட்சுமியும் இந்த அம்மனையும் நம்ம மனமாற நம்ம வேண்டிக்கணும்னா நம்மளுடைய கஷ்டமெல்லாம் நீங்கி நம்மளுக்கு வேண்டிய வேண்டிய செல்வத்தை கொடுத்து நம்மளை வளமாக வாழ வைப்பாங்க. நம்பிக்கையோட இந்த பூஜையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி மைத்ரே முகூர்த்தம். இந்த மாதிரி நம்ம பணத்தை பிரியாணி இலையில எழுதி பணத்தை எடுத்து கவரில் வச்சோம்னா நம்ம எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். 500 ரூபாய் வைக்கலாம், 100 ரூபாய் வைக்கலாம், 50 ரூபாய் வைக்கலாம், எவ்வளோ காசு வேணாலும் வைக்கலாம். இல்லை தொகை நம்ம எவ்வளோ கடன் இருக்குதோ அந்த கடனுடைய தொகையில் பாதி கூட எடுத்து நம்ம வச்சுட்டு இந்த கடன் சீக்கிரமாக அடையணும்னு நம்ம வேண்டிக்கலாம். அதனால் இந்த மாதிரி வேண்டின்னு வர வர மைத்ரே முகூர்த்தத்தில் ஒரு ஒரு மாதமும் ஒரு முகூர்த்தம் 2 முகூர்த்தம் வரும். அதில் அந்த நாள் பார்த்து நம்ம இந்த கவரை எடுத்து வைக்கணும். இந்த கவரில் பணத்தை எடுத்து வைக்கணும். வச்சோம்னா நம்ம கடன் வந்து கூடிய சீக்கிரம் விரைவில் இந்த கடன் அடைஞ்சின்னு வரும். அதனால் இந்த டைமில் இந்த முகூர்த்தத்தில் நான் அடுத்த மாதத்துலேருந்து முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதம் இந்த டைமில் நான் எடுத்து வைக்கிற நேரத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்த மாதம் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. உங்கள் கடனும் சீக்கிரமாக அடையும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளக்க, குபேர விளக்கையே இந்த கற்பூரம், இந்த கல்கண்டு, ஏலக்காய் இதை போட்டு குபேர விளக்கு இந்த குபேர படத்துக்கிட்ட நம்ம ஏற்றி வச்சோம்னா நல்லது நடக்கும். கூடிய சீக்கிரமாக நம்ம கடன் அடையும் ஃப்ரெண்ட்ஸ். நம்பிக்கையோடு செய்யுங்க.
வீடியோ எடுக்க குபேர விளக்கு நம்ம ஏற்றிட்டோம். இந்த குபேர விளக்கில் நம்ம பொருளுங்கெல்லாம் போட்டுக்கிறோம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கற்கண்டு இதை போட்டு இந்த குபேரர்கிட்ட என் குடும்பம் இனிமையாக இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா வாழணும், நம்ம கடன் கட்சியெல்லாம் தீரணும் குபேரர்கிட்ட சாமி வேண்டிக்கினா இன்னைக்கு தினத்தில் நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக நம்ம இந்த மைத்ரி முகூர்த்த தினத்தில் இந்த காசை எடுத்து வச்சு இந்த குபேரர்கிட்ட வேண்டிக்கின்னு எனக்கு பணத்தை கொடு, செல்வ செழிப்போடு எங்களை வாழ வைன்னு மனமாற வேண்டிக்கின்னு இந்த அம்மன்கள் வந்து சக்தி உள்ள அம்மன்க. அதனால் இந்த அம்மனை மனமாற வேண்டிக்கின்னு உங்களுடைய கோரிக்கையை இந்த அம்மன் கிட்ட வச்சு நல்ல மாதிரி இன்னைக்கு பௌர்ணமி தினம், வைகாசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம இந்த சாமி கிட்ட வேண்டிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல்கள் நிறைவேற்றி தருவா இந்த அம்பா. நீங்கள் கண்டிப்பாக நம்புங்க. இந்த வீடியோ வச்சுட்டு ஒரு தீபார்த்தனை காமிச்சிருங்க இந்த அம்மனுக்கு. தீபார்த்தனை காமிச்சிருங்க. உங்களுக்கு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நைட்டுக்கு வானத்தில் நிலவை பார்த்து, இந்த நிலவை பார்த்து அந்த ஓம் சந்திரமௌலீஸ்வரா எங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து எங்களை தெள்ள தெளிவோட ஒரு புத்தியும் குணத்தையும் கொடுத்து எங்களை சந்தோஷமாக வாழ வேண்டிட்டு வானத்தில் பார்த்து நிலவை பார்த்து நீங்கள் கும்பிடுங்க. இன்னைக்கு பௌர்ணமி, இப்போ முழு பௌர்ணமி அன்னைக்கு இன்னைக்கு நல்லதே நடக்கும். நல்லதே செய்யுங்க. நீங்கள் பௌர்ணமியில் இந்த விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க இந்த கடவுள், இந்த தெய்வம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.